கடுமையான லோடு போகுது பாருங்கள், ஏகப்பட்ட பொருள் அதிகம். சாலைகள் பாருங்கள், சாலையின் தரம் உலக தரத்தையே மிஞ்சக்கூடிய சாலை இதெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த லாரியை பாருங்கள், இந்த தம்பியை போறாரு பாருங்க. ஏய் லாரி, இதுதான் வாகனம். இதுல தம்பி ஏற்கனவே சர்க்கஸு பாருங்க, அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டான். பள்ளிக்கூடத்துலேருந்து வர்றவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் இந்த பக்கம் தான் போகணும். பாருங்கள் சாலையை நீங்களே. ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே இப்படி தான் இருக்குது இந்த சாலையை. இதுக்கு எப்படி நிரந்தர தீர்வு கிடைக்கும், யார் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்ககிட்டே விட்டுறேன். மக்களாகி நீங்களே முடிவு சொல்லுங்கள். ஏன்னா நாம் ஏதாவது தனியாக சொன்னால் அது வேறு விதமாக புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இவர்களை அவர்களை என்று குறை சொல்வதை விட மக்கள் விழிப்புணர்வும் இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுக்கு வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்கள் கண்டும் காணாமல் இருக்கிறதுனாலே இந்த சிக்கல் வருது. இங்கே பாருங்கள், ஒரு சிரமத்தில் போகிறாங்க. பள்ளமேட்டில் போகும்போது எப்படி கஷ்டம், மிதிவண்டியில் போகிறதும் கஷ்டம், இவருக்கும் கஷ்டம், இங்கேருந்து வர்றதும் கஷ்டம். இந்த அளவுக்கு இப்படி சாலைகள் இருக்கும் பொழுது எப்படி மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த மழைக்காலங்களில், மழை இல்லாத காலங்களில் கூட இன்னும் கடுமையாக இருக்கும். இந்த தூசு பறக்கிறதுலேருந்து இந்த பக்கம் போக முடியாது. நிறைய விபத்துகள் ஏற்பட்டு பாதிக்கப்படுறாங்க. இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் நிர்வாக கோளாறு தான். அடிப்படையில் இதை நிர்வாகம் செய்யக்கூடிய நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகமாக இருந்தாலும், ஊராட்சி மன்ற நிர்வாகமாக இருந்தாலும், பஞ்சாயத்து போர்டுன்னு சொல்லக்கூடியது, முனிசிபாலிட்டின்னு சொல்லக்கூடியதாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இதற்கு சரியான தீர்வு காணும். நாங்கள் முறைப்படி இதற்கான பணத்தை செலவிட்டு சாலைகளை முழுமையாக போட்டு தரம் மிகுந்ததாக போட்டால் தான் இந்த சாலைகள் நல்லாயிருக்கும், மக்கள் போக்குவரத்துக்கு பயன்பாட்டுக்கு சரியாக இருக்கும். இன்னொன்று, அதிக லோடு உள்ள வாகனங்கள், அதிக எடை கனமுள்ள வாகனங்களை போகிறத தவிர்க்கணும், முடிந்த அளவுக்கு தவிர்க்கணும். அப்படின்னு இது வந்தால், அந்த முறை நடைமுறைக்கு வந்தால் தான் இந்த சாலைகள் போடப்படுறதும் அதை செப்பனிடப்படுறதும் மக்களுக்கு ஒரு அடிப்படை வசதி முறையாக கிடைக்கிறதும் நடக்கும். அதனால் மக்கள் பல தடவை சொல்லி பார்த்துட்டாங்க, ஆனாலும் இது நடைபெறாமலே இருக்குது. சம்பந்தப்பட்ட திரிசூலம், மூவரசம்பட்டு, பல்லாவரம் இதற்கு உட்பட்ட ஆட்கள், குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினரான இ கருணாநிதி இதில் கவனம் செலுத்தி இந்த முறையான சாலையை தரம் மிகுந்ததாக போட்டு முடிக்கணும். ஐந்து ஆண்டு அவருக்கு முடிய போகுது.
அவர்கள் தான் செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாங்க. பார்ப்போம் நடக்குதான்ட்டு.